neet தேர்வு ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான்ப்பா தெரியும், அதனால நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது நாங்கள் neet தேர்வை வந்து மத்திய அரசை எதிர்த்து ரத்து பண்ணிடுவோம் இப்படி பேசிட்டு இருந்த திமுக இப்போ திடீர்னு அந்தர் பல்ட்டி அடிச்சு என்னது neet தேர்வை நாங்கள் எதிர்க்கணுமா, இது எங்கள் கையில் எப்படிப்பா இருக்குது, neet தேர்வு எதிர்க்கணும்னா மத்திய அரசு தான் மனசு வைக்கணும், எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. இப்படி தாங்க இப்போ வந்து அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழக நட சட்டப்பேரவை கூட்டத்தில் neet தேர்வை ரத்து செய்கிறத பற்றி ஒரு காரசாரமான விவாதம் வந்து நடந்துச்சு. ஏன் neet தேர்வை ரத்து பண்ணல அப்படின்னு தமிழக அரசை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, neet தேர்வு ரத்து பண்ணுறதை எப்படிங்க நாங்கள் பண்ண முடியும், இதை மத்திய அரசு தான் வந்து பண்ணணும். நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தலில் வந்து வின் பண்ணி ஐஎன்டிஏ கூட்டணி வந்து ஆட்சி அமைச்சாங்க அப்படின்னா அப்போ நாங்கள் neet தேர்வை ரத்து பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஏன்னா ராகுல் காந்தியும் எங்களுக்கு இந்த விஷயத்துக்கு வந்து உறுதியளிச்சிருந்தாரு. அப்போ மட்டும் காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா நாங்கள் வந்து neet தேர்வு வந்து ரத்து பண்ணியிருப்போம். ஆனால் அந்த ஒரு தேர்தலில் பாஜக தான் வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் neet தேர்வை ரத்து பண்ணுறது வந்து மத்திய அரசுனால தான் வந்து பண்ண முடியும், நாங்கள் எப்படி neet தேர்வு ரத்து பண்ண முடியும், இது எங்கள் கையில் இல்லை அப்படின்னு இது மாதிரி தமிழக முதல்வர் வந்து பேசியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயம்தான் தமிழக அரசியலில் பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இதுக்கு நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலில் நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க, உங்களை நம்பி தானே வந்து ஓட்டு போட்டாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறீங்க, இது வந்து எங்களோட கையில் இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்போவே உங்களுக்கு தெரியாதா neet தேர்வை உங்களால் ரத்து பண்ண முடியாது, இதை வந்து மத்திய அரசு தான் பண்ண முடியும்னு உங்களுக்கு அப்போவே தெரியாதா? அப்போவே தெரிஞ்சிருந்தும் கூட மாணவர்களை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்கா? இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை வந்து கொடுக்கலாமான்னு இது மாதிரி தமிழக அரசை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி vijay அவர்களும் ட்விட்டர்ல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எத்தனை காலம்தான் ஏமாத்துவா இந்த நாட்டிலே அப்படின்ற பாடல் வரிகளை வந்து போட்டு, இந்த பாடல் வரிகள் வந்து அப்படியே தமிழகத்தில் உள்ள ஆட்சியாளர்களுக்கு வந்து பொருந்தும். ஏன்னா தேர்தல் சமயத்தில் பொய்யான வாக்குறுதிகளை வந்து கொடுத்து மக்களை வந்து நம்ப வைக்கிறது, அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தவுடனே எதையுமே செய்யாமல் மக்களை வந்து ஏமாத்துறது, எதை சொன்னாலும் தமிழக மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்ற நிலைமை தான் இப்போ வந்திருக்கு. இனிமேல் இந்த மாதிரி நிலைமை இருக்கவே இருக்காது. ஏன் இப்படிலாம் தமிழக மக்களை வந்து ஏமாத்துறீங்க, இது நியாயமா அப்படின்னு vijay அவர்கள் இந்த மாதிரி கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. ஆனால் இதில் கூத்து என்ன அப்படின்னா, நடிகர் vijay அவர்களும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் neet தேர்வை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இதே மாதிரி ஒரு வேளை இவர் தேர்தலில் வின் பண்ணி ஆட்சிக்கு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு திமுக என்ன சொல்கிறாங்களோ அதே விஷயத்தை தான் நாளைக்கு விஜயும் சொல்லுவார். நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம் எவ்வளோ தடவை நீட்டை வந்து ரத்து பண்ணுறதுக்கு, ஆனால் அதுக்கு மத்திய அரசு வந்து மனசு வைக்கலையே, அவங்க மனசு வச்சாதானே வந்து ரத்து பண்ண முடியும்னு இதே மாதிரி ஒரு கருத்தை தான் வந்து திரும்ப சொல்ல போகிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களை வச்சு அரசியல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதை தாங்க நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியல. ஆனால் இப்போ vijay அவர்கள் சொன்ன கருத்துக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. vijay அவர்கள் திமுகவுக்கு எதிராக எது பேசினாலும் சரி, மொதல்ல நான் தான்ப்பா வந்து எதிர்ப்பு தெரிவிப்பேன், இல்லைன்னா ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாலும் சொல்லிடுவாங்க, அதனால ஃபர்ஸ்ட் ஆளாக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காருங்க. இவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, vijay அவர்களுக்கு கல்வி பொதுப்பட்டியல் இருக்குன்னு தெரியாதா? கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம எப்படி வந்து பேசுறாரு? அதே மாதிரி neet தேர்வு ரத்து பண்ணுறதுக்கு தமிழக அரசு எதுவுமே பண்ணலையா? எவ்வளோ தூரம் வந்து முயற்சி பண்ணோம், நாங்களும் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணோம், ஆனால் அதுக்கு மத்திய அரசு மனசு வைக்கல அப்படின்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? இதுக்கு போய் இந்த மாதிரி வந்து விமர்சனம் பண்ணுறாரு vijay அவர்கள் பேசுனது பெரிய தவறு அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் திருமாவளவன் அவர்களை பார்த்து என்ன கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து vijay பார்த்து கேள்வி கேட்குறீங்களே, அதே விஷயம் உங்களுக்கு தெரியாதா? கல்வி பொதுப்பட்டியலில் தான் வந்திருக்கு, neet தேர்வை உங்களால் ரத்து பண்ண முடியாது, மத்திய அரசோட சப்போர்ட்டோட தான் ரத்து பண்ண முடியும்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டே தெரியாதா? நீங்கள் ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்து கூட நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் வந்து ஓட்டுக்காண்டி இந்த மாதிரி தேர்தல் அறிக்கையை கொடுத்தாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு இந்த மாதிரி தேர்தல் அறிக்கையை கொடுத்துட்டு கடைசியில் இப்போ வந்து மக்களை வந்து ஏமாத்துறீங்க. நீங்கள் பண்ணுறது மட்டும் நியாயமா? vijay அவர்கள் கேட்குறது சரியான கொஸ்டின் தானேன்னு இது மாதிரி நிறைய பேர் திருமாவளவன் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இந்த விஷயத்தில் மாணவர்கள் தாங்க தெளிவாக இருக்கணும். ஏன்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க neet தேர்வு எழுதுனாதான் டாக்டர் ஆக முடியும்னு அவங்க செட் ஆகி அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கும்போது இப்போ வந்து உள்ள அரசியல் கட்சிகள் என்ன சொல்லணும்? neet தேர்வை ரத்து பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் இதை ரத்து பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது, அது வரைக்கும் நீங்கள் படிங்க, காலம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பொறுப்பான விஷயத்தை தானே வந்து சொல்லணும். ஆனால் அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுறாங்க? அவங்களுக்கு வாக்குகள் விழுகணும், அவங்க ஓட்டு வங்கிக்காண்டி எப்படியெல்லாம் மாணவர்களை வச்சு அரசியல் வந்து பண்ணுறாங்க பாருங்க. இந்த ஒரு நிலைமை தமிழகத்தில் எப்போ தான் மாறப்போதோ தெரிலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.